எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் Mani Hari. இன்றைக்கி நான் உங்ககிட்ட indian three சம்மந்தமாக ஒரு முக்கியமான ஒரு தகவலை உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ இந்த விஷயம் ஆல்ரெடி நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம், பட் ஆனால் வந்து தெளிவாக தெரியாதுங்க. இருந்தாலும் எனக்கு தெரியும். இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட வந்து சொல்ல போகிறேன். முதல்ல நாம் வந்து இந்தியன் டூவை பற்றி பேசிடலாம். இந்த படம் பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் ஆகி எல்லாருமே வந்து படத்தை பார்த்தோம். படத்தை பார்த்துட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் நம்ம மைண்டுக்குள்ளே வந்த ஒரே விஷயம், இந்த படம் ஏன் ரிலீஸ் ஆணுச்சு, எதிர்பார்த்த அளவுக்கு படத்தில் எந்த ஒரு சுவாரஸ்யம் அம்சமும் கிடையவே கிடையாது. ஸோ உண்மையிலே வந்து ஏமாற்றம் தான் மிஞ்சினுச்சு. இருந்தாலும் வந்து ஒரு ஆறுதலான ஒரு விஷயம் இருந்துச்சு. ஏன்னா இந்தியன் இரண்டாம் பாகத்தோட அந்த கடைசியில் பார்த்தீங்கன்னா மூணாம் பாகத்தோட ட்ரெய்லரை இவங்க வந்து பிளேஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் நமக்கு ஓரளவுக்கு ஓகேப்பா, இந்தியன் டூ தான் வந்து சரியாக போகலை, indian three வந்து உண்மையிலேயே நல்லா இருக்கும் போலக்கு அப்படிங்கிற அந்த எண்ணத்தை வந்து ஏற்படுத்துனுச்சு. பட் ஆனால் வந்து இந்தியன் மூன்றாம் பாகத்தோட அந்த ரிலீஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கல் அன்னைக்கு தான் இருக்க போகுது, அதுவும் திரையரங்கில் கண்டிப்பாக வந்து ரிலீஸ் பண்ண தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நாம் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஸோ இது சம்மந்தமான நியூஸுகளும் வெளியில் வர ஆரம்பிச்சிச்சு. அதே சமயம் இரண்டாம் பாகத்தோட அந்த ஓடிடி ரிலீஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் இந்த படத்தை செம்மையாக ட்ரோல் பண்ணாங்க. ஸோ ஒரு சைடு வந்து இரண்டாம் பாகத்துக்கே இப்படி ஒரு நிலமைனா மூணாம் பாகம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கலுக்கு வரப்போகுது, அப்போ அந்த மூணாம் பாகத்து எந்த மாதிரி ஒரு வரவேற்பு மக்கள் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு டாக் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் உருவாக ஆரம்பிச்சிச்சிங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தை பற்றி பெருசாக யாருமே வந்து பேசவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் எந்த ஒரு அப்டேட்டும் வந்து மூணாம் பாகம் பற்றி வர வரவே இல்லை. அந்தளவுக்கு மூணாம் பாகம் வந்து ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற அந்த கேள்வி மட்டும்தான் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஒரு சைடு வந்து கமல் சார் வந்து அடுத்தடுத்த படத்தில் வந்து அவரோட கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு சைடு வந்து இயக்குனர் சங்கர் இவரோட அடுத்த படமாக இருக்கிற கேம் சேஞ்சர் படத்தோட வேலைகளை வந்து கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு சைடு லைக்கா ப்ரொடக்ஷன் இவங்களும் இவங்களோட கம்பெனியில் உருவாகிற ஒவ்வொரு படத்தோட வேலையிலையும் வந்து கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியன் த்ரீயை பற்றி இவங்க வாய் திறக்கவே இல்லை. ஸோ இப்படியே இருந்த ஒரு சூழல் பார்த்திங்கன்னா இப்போ மாறி இருக்கு. ஏன்னா வேட்டையன் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ வேட்டையன் திரைப்படத்தை தான் லைக்கா பெருசாக நம்பிட்டு இருக்காங்க. ஏன்னா indian two பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நஷ்டத்தை ஈடுகட்டுற மாதிரி வேட்டையனோட வசூல் கண்டிப்பாக அமையணும்னா லைக்கா ப்ரொடக்ஷன் இந்த படத்தை பெருசாக எதிர்பார்க்குறாங்க. அதே சமயம் இயக்குனர் சங்கரோட கேம் சேஞ்சர் திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக இயக்குனர் சங்கர் மேலே மக்கள் எல்லாருமே வந்து ஒரு வன்மமான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. இந்த விமர்சனம் இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக மாறும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு இருக்கத்தான் செய்யுது. ஆனால் ஒரு சின்ன ஒரு சிக்கல் இருக்குது. என்னன்னா, கேம் சேஞ்சர் திரைப்படத்தோட அந்த ஷூட்டிங் முழுமையாக வந்து க சங்கர் சார் வந்து முடிச்சிட்டாங்க. இருந்தாலும் இவருக்கு வந்து திருப்திகரமான ஒரு சில காட்சிகளை வந்து இவரால் வந்து எடுக்கவே முடியல. அப்படிங்கிறதுக்காண்டி திரும்பவும் ராம்சரன்ட்ட டேட் கேட்டு திருப்திகரமான பல காட்சிகளை வந்து ரீஷூட் பண்ண போகிறதா ஒரு செய்திகளும் இருக்குது. அதே சமயம் லைக்கா ப்ரொடக்ஷன் திரும்பவும் வந்து சங்கர் சாரை நம்புகிற மாதிரி மனநிலையில் இவங்க இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது. அதனால தான் இப்படியாப்பட்ட ஒரு அறிவிப்பை இவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இது வந்து அன்அஃபிஷியலான ஒரு அறிவிப்பு தான், அஃபிஷியல் கிடையாது. இருந்தாலும் அந்த அறிவிப்பில் சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னா, இந்தியன் டூ திரைப்படத்தை வாங்கி விநியோகம் பண்ண விநியோகஸ்தருக்கு எல்லாத்துக்குமே வந்து லாஸ் ஏற்பட்டிருக்கு. இந்த லாஸை ஈடுகட்டுற மாதிரி லைக்கா ப்ரொடக்ஷன் இது வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் செய்யவே இல்லை, அப்படியே கிடப்பில் போட்டுட்டாங்க. அதே சமயம் மக்கள்கிட்டையும் போதுமான வரவேற்பு இந்தியன் த்ரீக்கு கிடைக்க போகிறதில்ல திரையரங்கில் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை லைக்கா ப்ரொடக்ஷன் முழுமையாக அறிஞ்சிருக்காங்க. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு சூழலில் இந்தியன் த்ரீ திரைப்படத்தை எப்படி ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற யோசனையில் லைக்கா ப்ரொடக்ஷன் வந்திருக்கிறதா வந்து ஒரு செய்திகள் இருக்குது. அந்த செய்திப்படி லைக்கா ப்ரொடக்ஷன் நெட்ஃப்ளிக்ஸ்ட இந்தியன் த்ரீயை ஒப்படைக்கலாம் அப்படிங்கிற மைண்டுக்கு இவங்க வந்திருக்காங்களாம். ஸோ பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் இந்த பேச்சுவார்த்தை மிக தீவிரமடையும் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட இந்தியன் டூ இந்த படத்தை நெட்ஃப்ளிக்ஸ் வந்து நூற்றி இருபத்தஞ்சி கோடிக்கு வாங்கினாங்க. ஸோ வாங்கி ஓடிடியில் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாங்க நெட்ஃப்ளிக்ஸ். ஆனால் நெட்ஃப்ளிக்ஸுக்கு இந்த படம் பர்டிகுலராக வந்து எந்த ஒரு லாபத்தையும் ஏற்படுத்தவே இல்லை. ஆதலால் இந்தியன் த்ரீ திரைப்படத்தை நெட்ஃப்ளிக்ஸு மிக கணிசமான மிக குறைவான ஒரு அமௌண்ட்டுக்கு தான் வாங்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நெட்ஃப்ளிக்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை லைக்கா ப்ரொடக்ஷன் ஏற்றுக்க முடியல. ஏன்னா இந்தியன் டூ திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்டில் உருவான ஒரு படம். ஸோ கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த லாஸையும் ரெக்கவர் பண்ணுற மாதிரி இந்தியன் த்ரீ திரைப்படத்தை நெட்ஃப்ளிக்ஸுக்கு விற்றுட்டா அந்த பணம் மூலமாக லாஸை ஈடு கட்டலாம் அப்படின்னு தான் லைக்கா ப்ரொடக்ஷன் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க நினப்புப்படி சரியாக அமையுமா இல்லை நெட்ஃப்ளிக்ஸ் நினப்புப்படி நல்லபடியாக அமையுமா அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒருவேளை நெட்ஃப்ளிக்ஸ்கிட்ட இந்தியன் த்ரீயை லைக்கா ப்ரொடக்ஷன் அப்படியே ஒப்படைச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்தியன் த்ரீ திரைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கல் அன்னைக்கு திரையரங்கில் ரிலீஸ் ஆக போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த படம் முழுக்க முழுக்க எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாத ஒரு திரைப்படமாக இருக்குது சினிமா ரசிகர்கள் மத்தியில். ஸோ மக்களுக்காண்டி ஒரு படம் எடுக்கிறாங்க, அந்த படத்தை மக்களே பெருசாக எதிர்பார்க்கலைன்னா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுல எந்த ஒரு அர்த்தமுமே கிடையவே கிடையாதுங்க. அதே சமயம் நெட்ஃப்ளிக்ஸில் இந்த படம் கண்டிப்பாக வந்து ரிலீஸ் ஆகும். ஆனால் தேட்டரில் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதனால தான் நான் சொன்னேன், இரண்டு மாதம் பேச்சுவார்த்தை நடைபெறும், டிசம்பர் எண்டில் இந்த பேச்சுவார்த்தை முடிவுக்கு வரும். அப்போ நமக்கான புரிதலான ஒரு தகவல் கிடைக்க தான் போகுது. அதுக்கப்புறம் நம்ம முழுமையாக அறிஞ்சிக்கலாம். இருந்தாலும் அதுக்கு முன்னாடியே ஒரு சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியன் டூ திரைப்படம் கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய ஒரு லாஸை தான் ஏற்படுத்தியிருக்கு. இந்த லாஸ்லேருந்து லைக்கா ப்ரொடக்ஷன் மீண்டு வர்றதுக்கு சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. எப்படியும் இப்படியாப்பட்ட ஒரு எதிர்ப்பலை இந்த படத்துக்கு ஏற்பட்டுச்சோ அந்த எதிர்ப்பலைக்கு மத்தியில் இந்தியன் த்ரீயை திரும்பவும் திரையரங்கில் ரிலீஸ் பண்ணுற ஒரு தப்பை இவங்க செய்யவே மாட்டாங்க. ஓடிடியில் தான் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒருவேளை ஓடிடியில் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அது நெட்ஃப்ளிக்ஸாக தான் இருக்கும். ஸோ நெட்ஃப்ளிக்ஸ் கண்டிப்பாக இந்த படத்தை வாங்குவாங்க. ஆனால் மிகப்பெரிய ஒரு அமௌண்ட்டுக்கு வாங்க போகிறதில்ல அப்படின்னு சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு சில பேர் வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எனக்கு என்ன தோணுதுன்னா, நெட்ஃப்ளிக்ஸ் கண்டிப்பாக வந்து பொங்கல் அன்னைக்கு இந்த படத்தை ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுவாங்க, ஒருவேளை இந்த டீல் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சால் மட்டும். ஸோ கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இந்த டீல் வந்து இருக்க போகுது. ஸோ எப்படி இந்த டீலை இவங்க முடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நான் முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கேன். ஏன்னா உலகநாயகன் kamal haasan ஒரு படத்துக்கு இப்படியாப்பட்ட ஒரு நிலைமை எந்த காலத்துலையும் வந்ததே கிடையாது. அதே மாதிரி பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரோட ஒரு படத்துக்கு இப்படியாப்பட்ட ஒரு நிலைமை எந்த நாளும் வந்ததே கிடையாது. ஸோ இப்போ எல்லாம் தலைகீழாக நடக்குது. ஸோ உலகநாயகன் kamal haasan ஐ பொறுத்த வரைக்கும் இந்தியன் டூவை விட இந்தியன் த்ரீ தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு திரைப்படமாக பிடிச்ச ஒரு படமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருந்தார். அதே மாதிரி சங்கர் சாரை பொறுத்த வரைக்கும் இந்தியன் முதல் பாகத்தை எந்த அளவுக்கு அணுவணுவாக ரசித்து எடுத்தாரோ அதே மாதிரி தான் இரண்டாம் பாகத்தையும் மூன்றாம் பாகத்தையும் நான் எடுத்திருக்கேன். ஸோ மக்கள் கண்டிப்பாக இந்த படத்தை ஏற்றுப்பாங்க, கொண்டாடுவாங்க அப்படின்னு நினச்சி தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். ஆனால் சங்கர் சாரோட அந்த எதிர்பார்ப்பை மக்கள் உண்மையிலே வந்து அடித்து தும்சம் பண்ணிட்டாங்க. ஏன்னா படத்தில் எந்த ஒரு சிறப்பம்சமும் இல்லாத பட்சத்தில் அதே மாதிரி உலகநாயகன் kamal haasan ஓட கணிப்பு சரியாக தான் அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்தியன் டூ திரைப்படத்தை கமல் சார் எதிர்பார்க்கவே இல்லை, மூன்றாம் பாகத்தை தான் எதிர்பார்த்துருக்காரு. ஆனால் கமல் சார் நினைக்கிறபடி கண்டிப்பாக அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுமா இல்லையான்னு நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இப்படியாப்பட்ட ஒரு டாக்கு இப்போ சோசியல் மீடியாலையும் சினிமா இண்டஸ்ட்ரியிலையும் வைரலாக போயிட்டுருக்கிற ஒரு விஷயம். ஸோ உண்மை இல்லாமல் புகை கசையாது. ஸோ புகை கசைய ஆரம்பிச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த புகை தீப்பந்தமாக எரிய தான் போகுது. கூடிய விரைவில் நெட்ஃப்ளிக்ஸில் இந்தியன் த்ரீயை நாம் பார்க்க தான் போகிறோம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கல் அன்னைக்கு இருக்க தாங்க போகுது. இது என்னோட எதிர்பார்ப்பு, என்னோட ஒப்பீனியனு. இதை பற்றி உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், அதனால தான் இந்த வீடியோ. ஓகேங்களா?